வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கண்களை மூடி அப்படியே ஜெபிப்போமாக. எங்களை அதிகமாய் நேசிக்கும் அன்பு தகப்பனே, இந்த அருமையான நேரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எல்லா காரியத்தையும் நீங்க நடத்தி கொடுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பாடல் பாடுவோமாக. தேனினின் மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே, அதை தேடியே நாடி ஓடியே வருவாய் தினமும் நீ மனமே.
டேய் டேய், எப்படா சண்டே கிளாஸ் வைப்பாங்க?
தேனினின் மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே, அதை தேடியே நாடி ஓடியே வருவாய் தினமும் நீ மனமே.
அப்பா உச்சா வருது. தாத்தா
இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார்.
அங்கதான் இருக்கு பாரு. அம்மா பசிக்குது.
மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார்.
அங்கதான் இருக்கு பாருங்க.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார்.
ஆ, அதாங்க எடுத்துட்டு வாங்க.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பாவிகளை மனம் திரும்புதலுக்கு அழைக்க வந்தார். ஒருவருக்கொருவர் சமாதானத்தை தெரிவித்துக் கொள்வோம்.
ஏமா கனி, கனிமா, இந்த கே டிவில பாரு நல்ல படம் போட்டிருக்கான் பாரு, சூப்பரா இருக்கு பாத்தியா? ஏமா இல்லம்மா சூப்பரா இருக்கு பாருமா கே டிவில படம் சூப்பரா இருக்கு. சேனல் நல்லா இருக்குதா? ஆ ரைட்டுங்கம்மா ரைட்டுங்கம்மா.
மாமா ரொம்ப பசிக்குதுமா.
கம்முன்னு இருறா, அப்புறமா முட்டாய் வாங்கி தரேன், கம்முன்னு இருறா.
டீ கொண்டு வா. இந்தாங்க. டேய் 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 கம்முனு வாடா, கம்முனு மெதுவாக ஆத்தி குடுறே, டேய் ஆத்தி குடுறே, டேய் ஆத்தி குடுறே பையனுக்கு. வா ப்ரேயர் பண்ணலாமா? ஆ வாங்க வாங்க. ஏய், பைபிள் பைபிள் பாட்டு புக் எடுத்துட்டு வாடி. ஆ வாங்க, என்ன பாட்டு பாடலாம்?
அப்பா துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான்.
ஆ
பாடுப்பா.
ஆ, பாடுங்க பாடுங்க. துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான், முறுமுறித்த திரும்பி வருவான். துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான், முறுமுறித்த திரும்பி வருவான்.
ஏங்க ஏங்க பக்கத்து வீட்டுல பாருங்க, அவரை வந்து ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே இருக்குது. உங்களை வேற ஏதோ பிசாசுன்னு சொல்ற மாதிரி எல்லாம் தெரியுது.
என்னடி கனி சொல்ற?
ஆமாங்க ஆமாங்க, உங்களை தான் ஏதோ பிசாசுன்னு சொல்ற மாதிரி தெரியுது. பாருங்க.
அப்படியா? நம்மளும் பைபிள் பாட்டு புக்கில் எடுத்துருவா ஜெபம் பண்ணுவோமா?
ஆமா ஆமா. ஆ ஜெபம்
ஆ ரைட்.
பா தூக்கமா வருதுப்பா, சீக்கிரம் ஜாமனுப்பா.
ஏய் இருடா, கம்முன்னு இருடா, டேய் கொஞ்ச நேரம் இருடா.
அவங்க என்ன பாட்டுடி பாடினா கனி?
அவங்க துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான்னு சொல்லி உங்களை சாத்தான் சொல்லி பாடுறாங்க.
நம்ம பாடுவோமா? ரத்த கோட்டைக்குள்ளே நாம் நுழைந்து விட்டோம், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
கைக்குள்ளே நான் நுழைந்து விட்டு
இரத்த கோட்டைக்குள்ளே நாங்கள் நுழைந்து விட்டோம், இனி எதுவும் அணுகாது, எந்த தக்க இரத்த கோட்டைக்குள்ளே நாங்கள்
துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான், முறுமுறித்த திரும்பி வருவான்.
நான் நுழைந்து
துதி
நுழைந்து விட்டோம்,
விட்டு
எடுத்தா சாத்தான் ஓடுவான், துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான், துதி எடுத்தா சாத்தான்
இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
சாத்தான் ஓடுவான்.
ஓடுவான், துதி எடுத்தா சாத்தான் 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 ஓடுவான், துதி எடுத்தா.
ரத்த கோட்டைக்குள்ளே நாங்கள் நுழைந்து விட்டோம், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ரத்த கோட்டைக்குள்ளே நாங்கள் நுழைந்து விட்டோம், இனி எதுவும் அணுகாது, எந்த எதுவும் அணுகாது.
ஏய், என்னையா சவுண்டு? வீதியில ஒரே சத்தம், சுதி அடிச்சா சத்தம் ஓடுவோம். என்னையா சொர சவுண்ட் படிக்கிறீங்க? அமைதியா இருக்க முடியல, தெருவுல தூங்க முடியல. ஆ, அமைதியா இருந்து கொள்ளுங்க. இது எனக்கு எச்சரிக்கிற, ஜாக்கிரதை.
ஏய் மெதுவா பாடு.
ஆ.
கொஞ்சம் டீ போட்டுவாமா, கொஞ்சம் தலை வலிக்குதுங்கம்மா.
டீ போடுறதுக்கு வீட்டில் ஒரு ஜாமான் இல்லை. ஏதாவது வாங்கி போட்டால் தானே நான் ஏதாவது டீ ஏதாவது வச்சு தர முடியும். எ எ ஆமாம், ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுங்க, நான் உங்களுக்கு டீ வச்சு தரேங்க.
என்னம்மா அப்படி சொல்ற? அப்படியாம்மா?
ஆமாங்க.
சரிம்மா, நமக்கு தெரிஞ்ச பாஸ்டர் ஒருத்தர் இருக்கிறாரு.
சரிங்க.
சரிங்களா? நம்ம பத்து வருஷமா சபைக்கு போயிட்டு இருக்கிறோம்.
ஆ சரிங்க.
அவர்கிட்ட போய் ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்து வாங்கிட்டு வர்றேன்.
ஆ சரி, ஓகே. சரிங்க, பா சரி, பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க.
சரியா? ஆ சரி சரி கனிமா, பார்த்து பத்திரமா இரு.
ஆ சரி.
ஆ சரி. Pastor, pastor, praise Lord, praise Lord.
வாங்க பிரதர். கிறிஸ்மஸ்லாம் செலிப்ரேஷன் நல்லபடியாக போச்சுங்களா?
ஓகேங்க சார், நல்லபடியாக நடந்தது, சூப்பராக நடந்தது.
நல்லபடியாக இருந்துச்சுங்களா? சரிங்க பிரதர்.
அப்புறம் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேங்கய்யா.
காலையிலே வந்திருக்கிறீங்க பிரதர், என்ன விசேஷம்?
ஆமாங்க, ஒன்றும் இல்லைங்கய்யா, ஒரு விஷயம் பேசணும்.
ம்
சரிங்களா? உட்காருங்க. நாங்கள் பத் பத்து வருஷமாக சபைக்கு வந்துக்கிட்டு இருக்கிறோங்கய்யா.
சொல்லுங்க பிரதர். ஆ அதான் தெரியுங்களா பிரதர்.
சரிங்களா? ஒரு சின்ன கடனுங்க நிறைய ஆகி போச்சுங்கய்யா.
சரி சரிங்க பிரதர்.
சரிங்களா? அதான் தசம பாகம் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். சரி, அதில் கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கடன் இல்லைன்னா அடைச்சிட்டு வந்துடுவோங்கய்யா.
சரி சரி. எதுங்க பிரதர்? ம் எதுங்க பிரதர்?
அந்த தசம பாகம்.
தசம பாகங்களா? அப்படிங்களா? சரி இருங்க பிரதர், வர்றேங்க.
ம்
பிரதர்
ஆ
இந்தாங்க பிரதர், வாங்கிக்கோங்க. பத்து வருஷமா சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்கிறீங்க, அநேக சத்தியத்தை கேட்டிருக்கிறீங்க.
சரிங்கய்யா. ஓகே.
அந்த கேட்ட சத்தியத்தெல்லாம் நீங்க சொல்லிட்டு இந்த பையன் வாங்கிட்டு போங்க பிரதர்.
ம் ம் சத்தியத்தை சத்தியத்தை.
சூப்பரா இருக்குதுப்பா. அம்மா அங்க பாருங்க எப்படி அடிக்கிறான்னு பாருங்க அவன். அப்பா விளம்பரம் போட்டுட்டே இருக்கிறாங்கப்பா.
அட இருடா, விளம்பரம் முடிஞ்ச உடனே படம் நல்லா பைட்டு குத்து படமா வரும் பாரு நல்லா.
ஆமாப்பா, சும்மா சும்மா அது பாருங்கப்பா, அந்த வில்ல அடிச்சுக்கிட்டே இருக்கிறான்.
ஆமாடா, ஆமாடா.
Sundaram brother, Sundaram brother,
ஐ பாஸ்டர் அங்கிள் வந்துட்டாங்க. சோத்திர பாஸ்டர் அங்கிள். அவங்க பாஸ்டர் அங்கிள், நானு, எங்க மம்மி, எங்க டேடி இன்னும் விஜய் படம் பார்த்துட்டு இருந்தோம்.
praise Lord தம்பி.
டிஷு டிஷுன்னு குத்துனா தெரியுமா? வாங்க நம்மளும் பார்க்கலாம். வா போப்பா.
டேய் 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 கம்முனு இரு, கம்முனு.
ம், உண்மையை சொன்னாலும் அடிக்கிறாங்க.
Praise Lord brother, praise Lord brother, praise Lord sister.
பாஸ்டருக்கு சேர் போடுற, டேய் சேர் போடு பாஸ்டருக்கு.
உட்காருங்க பிரதர், உட்காருங்க சிஸ்டர். சிஸ்டர் நீங்களா சொல்லக்கூடாதா?
நான் எத்தனைக்குங்க இந்த மனுஷனுக்கு சொல்றத சொன்னா கேட்டாதானுங்க இந்த மனுஷன்.
நீங்களும் சேர்ந்து உட்கார்ந்து பாக்குறீங்களா இருக்கீங்க சிஸ்டர்?
நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறேங்க, நீங்க சொல்லுங்க இந்த மனுஷனுக்கு.
பிரதர் குடும்ப ஜெபம் பண்றீங்களா?
ஆ ப- பண்றாங்க பாஸ்டர், பண்றாங்க. ஆ பண்றாங்க பண்றாங்க.
பண்றீங்களா? தம்பி நல்லா ப- படிக்கிற அப்படிங்களா?
ஆ படிக்கிறாங்க, ஏதோ படிக்கிறாங்க.
ஏதோ படிக்கிறாங்களா?
ஆமாங்க.
சரி, நல்லா குடும்ப ஜெபம் பண்ணுங்க, சரிங்களா?
ஆ சரி.
சரி, ஜெபிப்பாங்களா?
ஆ ஜெபிப்போங்க.
எங்களை அதிகமாய் நேசிக்கும் அன்பு தகப்பனே, இந்த அருமையான நேரத்தில் கர்த்தாவே இந்த குடும்பத்தை சந்திக்கும்படியாக நீர் கொடுத்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சகல துதி கன மகிமை இயேசு நாமத்தில் ஏறெடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.
கனிமா நெஞ்சு வலிக்குதுமா.
சொல்லுங்க. ஐயோ என்ன செய்யுதுங்க?
கனிமா என்ன தெரியலங்கம்மா, நெஞ்சு வலிக்குதுமா.
என்னாச்சுமா?
அச்சோ நெஞ்சு வலிக்குதுமா.
அப்படியே கீழே உட்காருங்க, உட்காருங்க.
ஓ நெஞ்சு வலிக்குதுமா. டாக்டர் நெஞ்சு வலிக்குதுடா, டாக்டரை கூப்பிடுறாரா? ஏய் கனிமா டாக்டரை கூப்பிடுங்கம்மா, நெஞ்சு வலிக்குதுமா.
அப்படிங்களா சிஸ்டர்? சரிங்க, எங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டு வந்தாங்க. என்னங்க என்னங்க பக்கத்து வீட்டுல நெஞ்சு வலிங்களாமா, என்னன்னு பார்க்கலாம். வாங்க வாங்க ஓடி வாங்க. ஆமா வாங்க வாங்க வாங்க.
சோத்திரம் இருங்க ஜோ பிர, நெஞ்சு வலிக்குதுங்க பிர,
பிரதர் என்னாச்சுங்க?
அவங்க காலை அவங்க மத்தியானம் மத்தியானம் கொஞ்சம்
பிரதர் என்னாச்சுங்க?
நெஞ்சு நெஞ்சு வலிக்குதுங்க.
சிக்கன் சாப்பிட்டாங்க, அதனால கொஞ்சம் உடம்பாயில முடியாம இருக்குது.
நெஞ்சு வலிக்குதுங்களா?
ஆமாங்க பிர.
சிஸ்டர் சிஸ்டர் போ பாஸ்டர் ஃபோன் பண்ணுங்க சிஸ்டர்.
ஐயோ நெஞ்சு வலிக்குதுங்க பாஸ்டர். பிர நெஞ்சு வலிக்குதுங்க
என்னங்க என்னங்க ஆச்சு பிரதர், என்னாச்சுங்க?
Hello
பிர.
ஒன்னாகாது ஒன்னாகாது, pastor வந்துருவாரு.
hello pastor, praise Lord pastor.
ஓ
ஆ பிரைஸ் லார்டுங்க சிஸ்டர்.
ஆ பாஸ்டர், எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் உடம்பு முடியலைங்க பாஸ்டர், கொஞ்சம் வந்து ஜெபம் பண்ணிட்டு போங்க பாஸ்டர்.
ஓ நெஞ்சு வலிக்குதுங்க பாஸ்டர்.
என்ன செய்யுதுங்க சிஸ்டர்?
அவரே கொஞ்சம் நெஞ்சு வலின்னு சொல்லி உட்காந்துருக்குறாங்க, கொஞ்சம்
ஓ
இந்தா சரி வரேங்க சிஸ்டர்.
வாங்குங்க. ஆ சரிங்க சரிங்க பாஸ்டர்.
கனிமா காப்பாத்துங்க கனிமா.
இருங்க, கொஞ்சம் பாஸ்டர் இப்போ வந்துடுவாங்க, ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க.
ஐயோ நெஞ்சு வலிக்குதுங்க பாஸ்டர்.
என்ன சாப்பிட்டீங்க பிரதர்?
ஒன்றும் சாப்பிடலங்க பாஸ்டர், நெஞ்சு வலிக்குது. கால் கிலோ சிக்கன் மட்டும் தாங்க சாப்பிட்டேன், நெஞ்சு வலிக்கு.
சரி சரி சரி, பயப்படாதீங்க பயப்படாதீங்க பிரதர், உங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன், சரிங்களா?
ஆ சரிங்க பிரதர்.
சரி ஜெபம் பண்ணலாங்களா சிஸ்டர்?
நெஞ்சு வலிக்குதுங்க.
எங்களை அதிகமாய் நேசிக்கும் அன்பு தகப்பனே கர்த்தாவே, இந்த நேரத்தில் உங்களோட தகப்பனே இந்த மகனுக்காக ஜெபிக்கிறேன். மகனுக்குள் ஏற்பட்டிருக்கிற எல்லா பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறுவதாக தகப்பனே.
சோதரம். ஆ
மகனுடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மன்னிக்கப்படுவதாக தகப்பனே.
ஆமே
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமே. ஆ பாஸ்டர் இப்போ பரவாயில்லைங்க பாஸ்டர், நல்லா இருக்குங்க பாஸ்டர், நல்லா இருக்குங்க பாஸ்டர்.
பிரதர் இப்ப எப்படி இருக்குங்க பிரதர்? சரி சரிங்க பிரதர்.
சரி, ரெண்டு குடும்பமும் ஆலயத்துக்கு நானும் நானும் பத்து வருஷமா பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஆலயத்துக்கு ஏதோ தானமா வர்றீங்க, அசட்டை பண்றீங்க அநேக காரியங்கள்ல. இதுலயாவது நீங்க ஒண்ணு சேர்ந்துருக்கிறீங்களா, அதனால ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். இனிமேல் நீங்களும் பிரதர் அன்னைக்கு வந்து தசம பாகம் காணிக்க இந்த மாதிரி காரியங்கள்லாம் நிறைய கேட்டீங்க.
மன்னிச்சிருங்க பாஸ்டர், தெரியாம தெரியாம பண்ணிட்டேன் பாஸ்டர்.
சரி, ஆண்டவர் உங்களை மன்னிப்பாராக. இனிமேல் எல்லா ஆலயத்துக்கு வரும்போது அசட்டை பண்ணாம ப பயபக்தியோடு வந்து ஆலயத்துல உட்கார முடியாது உங்களை கேட்டு.
சரிங்க பாஸ்டர்.
பிரதர், ரொம்ப நாளா நம்ம சண்டை போட்டே இருந்தோம். ரொம்ப நாளா சண்டை போட்டே இருந்த பிரதர், ஒண்ணுமில்லை பிரதர். இன்னைக்கு சத்தம்னா அவ்வளவுதான், நாளைக்கு எங்க நரகத்துக்கு தான் போக போறோம்.
ஆமாய்யா,
நம்ம ஐ அந்நிய ஐக்கோகம் இருக்கலாம் பிரதர்.
கண்டிப்பாங்கய்யா.
அவரே கும்பிட்டு நம்ம அப்புறம் நேர்மையா இருக்கிறோம் பிரதர்.
சோத்திரம் சார்.
சரி
நான் மாறிட்டு என்னை மன்னிச்சிருங்க பிரதர்.
ஓகே, ஆ சரிங்க, உங்களுக்கு நான் மன்னிச்சிடுறேன்.
சரி, ஜெபம் பண்ணலாங்களா? எங்களை அதிகமாய் நேசிக்கும் அன்பு தகப்பனே, கர்த்தாவே, ஆரம்பத்திலிருந்து முடிவரை நீங்க நடத்தி கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
சோத்திரம்
சகல துதி கன மகிமை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.
சோத்திரம் சோத்திரம். ஆமென்.